பிரியமானவர்களுக்கு வணக்கம். Welcome to Bharathi positivity. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Ungal Mindset Ungal Future. First என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவ் your self. இப்போ நம்ம நம்மளை பற்றி என்ன நினைக்கிறோம் அதுதாங்க ரொம்ப முக்கியம். மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நம்மளை நம்ம எவ்வளோ லவ் பண்ணுறோம் அதை பொறுத்து தான் வந்துட்டு நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட முன்னேற்றம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கும் போது நான் நம்ம வந்து ஒரு தங்கம் போல் நம்மக்கிட்ட எல்லா ஸ்ட்ரென்த்தும் இருக்குது, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும், நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற போகிறோம், நம்ம வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கும் அப்படி சொல்லி நம்ம மனசில் ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கும் போது நம்மளை பற்றி நம்ம நல்ல விதமாக நினச்சோன்னா நம்ம வாழ்க்கை வந்து நல்லதை நோக்கியே போகும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருங்காலம். வருங்காலத்தை பற்றி நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃப்யூச்சர் எப்படிலாம் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ அதை வந்து கற்பனையில் வாழ ஆரம்பிக்கணும். அது உடனே நடக்கலைன்னாட்டிக்கும் நம்மளோட எண்ணம் போல் நம்மளோட வாழ்க்கை வந்து வருங்காலத்தில் கூட கண்டிப்பாக நடக்கும். இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளோட ஆசைப்படி அந்த வாழ்க்கையை வந்து நமக்கு அமைச்சு கொடுக்கும். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்துட்டு ஒரு மரத்துலேருந்து இலையை பிச்சு கீழே போடுற மாதிரி நம்ம வந்து இலையை பறித்து போட்டுட்டு இருக்கக்கூடாது. அந்த பிரச்சனை என்ன பண்ணணும், அந்த நேரத்திலேயே வேரோடு பிடுங்கி வெட்டி போட்டுறணும். அப்போ தான் வந்து திரும்ப அந்த பிரச்சனை வந்து வ வராமல் இருக்கும், நம்மளோட வாழ்க்கை வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நாளையும் வந்து பாசிட்டிவாக தான் ஆரம்பிக்க ஆரம்பிக்கணும். அப்புறம் ரொம்ப நேரம் வந்துட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கக்கூடாது. நம்மளை ஏதாச்சும் ஒரு வேலையில் வந்து ஈடுபடுத்திகிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஃப்ரீயாக ஆகிட்டோம் அப்படின்னா அங்கே வர்ற ஒரு வெற்றிடத்தில் வந்துட்டு நிறைய வந்து நெகட்டிவிட்டிஸ் வந்து நம்மளை அறியாமலே நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அது வந்து ஓவர் திங்கிங்காக மாறும். அதனால நம்ம ஃப்ரீயாக இருந்து அதில் வர்ற ஒரு நெகட்டிவ் தாட்ஸை வந்து நம்ம லைஃப்குள்ளே வராமல் நம்ம எப்போவுமே என்ன பண்ணணும்னா பார்த்துக்கணும். இன்றைக்கி இருக்கிற நிறையா பேர் வந்து அவங்க வாழ்க்கையில் அச்சீவ் பண்ண முடியாமல், சக்ஸஸ் ஆக முடியாமல் ஒரு ஃபெயிலியராக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்க வீடு, அதுக்கடுத்து அவங்களோட ஸ்கூலு. எப்போவுமே வந்துட்டு வீட்டில் ஃபஸ்ட்டு குழந்த ஒரு ஒரு குழந்தையா நம்ம வளர ஆரம்பிக்கும் போதே நம்ம பேரண்ட்ஸ் வந்து நீ எங்கே உருப்பட போகிற, உனக்கு இதெல்லாம் வராது, நீலாம் முன்னேறவே மாட்ட, உனக்கு இதில் திறமை இல்லை, அதில் திறமை இல்லை, அவனை பாரு இவனை பாரு, அவன் இப்படி இருக்கான் இவன் இப்படி இருக்கான், உன்னால் இதெல்லாம் முடியலை, அவங்கள மாதிரி இல்லைன்னு ஒரு கம்பேரிசன்லையோ ஏதோ ஒன்றில் வந்துட்டு நம்மளை நெகட்டிவாக சொல்லி சொல்லி நம்மளும் வந்துட்டு ஆமாம் நம்மளால் இது முடியாது போல், நமக்கு இதெல்லாம் வராது போல், நம்மளால் முன்னேற முடியாது போல், எனக்கு இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்கள பற்றி ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸையும் வளர்த்துக்கிறாங்க. அவங்களால முடியாதுன்னு ஒரு நெகட்டிவ் தாட்ஸை வந்து நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளால் எல்லாம் முடியும் அப்படின்ற ஒரு மண் தாட்டை மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும். வீட்டிலையா இருந்தாலும் சரி, அடுத்து ஸ்கூல்லையா இருந்தாலும் சரி, அங்கே யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களால் முடியாதுன்னு சொல்கிற ஒரு நெகட்டிவ் வேர்ட்ஸை வந்து உங்கள் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க. கண்டிப்பாக உங்களால் எல்லாமே முடியும். நீங்கள் நம்புனா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நினச்சதை வந்து அச்சீவ் பண்ணி காட்ட முடியும். யார் உங்களோட கூடவே இருக்கிற உன் நண்பன் கூட உன்னால் முடியாது, நீ இதை விட்டுருன்னு சொன்னாலும் அவங்க முன்னாடி என்னால் முடியும்னு சொல்லி நம்ம அதையே வைராக்கியமாக எடுத்து ஜெயிச்சு காட்டணும் அவங்க முன்னாடி. அதே மாதிரி பழைய எதிர்மறை எண்ணங்களை தூக்கி எறியுங்கள், புதிய சிந்தனைகளை வந்து உங்களுக்குள்ளே விதையுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு ஃபாஸ்ட்டில் ஏதோ ஒரு தடை இருந்திருக்கும், இல்லை ஒரு நெகட்டிவாக ஏதோ ஒரு வா ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கும். அதை வந்து மனசுக்குள்ளேயே வச்சுட்டு முடிஞ்சு போனதை கடந்துட்டு இனி வரப்போகிறதுல வரப்போகிற எதிர்காலத்தை வந்து நல்லபடியாக நம்மளால் அமைச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பழைய எதிர்மறை எண்ணங்களிலிருந்து வாழ்க்கையிலேருந்து தூக்கி வேரோட எரிஞ்சிடுங்க. எப்போவுமே வந்து உங்களோட ஃப்யூச்சரை பற்றி மட்டும் சிந்திங்க. தடைகளை தகர்த்தெறியுங்கள். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ தடைகள் வரட்டும் நம்மளோட லட்சியத்தை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். அந்த தடையையும் வந்து நமக்கு சாதகமான படிக்கல்ல நம்ம என்ன பண்ணணும், மாற்றிடணும். அப்போ நம்மளாவே ஆட்டோமேட்டிக்காக வெற்றி வெற்றியாளர்களாக மாறிடுவோம். நம்ம வந்து விழுந்ததை விட இந்த உலகம் வந்து நம்ம பெற்ற வெற்றியை தான் கண்டுகொள்ளும். அதனால நீங்கள் வந்து விழுந்துட்டோம், தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிஞ்சு போனதுலேயே நீங்கள் அப்படியே தேங்கியிருந்தனா தேங்கியிருந்தீங்கன்னா இந்த உலகத்தோட பார்வையில் நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. ஆனால் நீங்கள் அதை விட்டு வெளியே வந்து நீங்கள் எப்போ ஒரு வெற்றியை வந்து அடையிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் கண் நீங்கள் அடைந்த தோல்வியை விட உங்களோட வெற்றி தான் வந்து இந்த உலகத்தால் கொண்டாடப்படும். அது பாசிட்டிவாக வெற்றியை நோக்கி மட்டும் உங்கள் பயணத்தை வந்து தொடங்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மனசளவில் வந்துட்டு ஏதாவது ஒரு நெகட்டிவ்ஸ் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வேளை வந்து ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்க மாட்டாங்க, பாசம் கொடுத்துருக்க மாட்டாங்க, பணம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பேரண்ட்ஸ் இருந்திருந்தாங்கன்னா அவங்கள மன்னிச்சிருங்க. ஏன்னா அவங்க ஒரு வேளை உங்களுக்கு அந்த நேரத்தில் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து அதை அவங்க கொடுக்காம நம்மளால் அந்த அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளால் நம்மளோட தேவைகளை நம்மளால் சந்திக்க முடிஞ்சிச்சு. அந்த பாசம் நமக்கு வேறு யார் மூலியமாகவும் கிடச்சிது. நிறைய அனுபவங்களும் நம்ம அதனால நம்ம வந்து கற்றுட்டு இருந்திருப்போம், நிறைய சவால்களை நம்ம எதிர்கொண்டிருப்போம். அதனால அந்த பேரண்ட்ஸ், அப்படிப்பட்ட பேரண்ட்ஸை வந்து நம்ம மன்னிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ஆறாத காயமாக நம்ம மனசுக்குள்ளே ஒரு வடுவாக இருக்கிறது வந்து குறைஞ்சிரும். அப்போ அங்கே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து போய் பாசிட்டிவ்
பாசிட்டிவ் வைப்ஸ் வந்துடும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணங்கள் போல் தான் வாழ்க்கை. Think positive, stay positive, positive things will be happen. Keep smiling, be happy always. Thank you.